இருட்டு நேரம் ஆயிடுத்து, வெறும் பந்தம் தான் இருக்கு, நீ அவர் காலை போய் தொட்டு கும்பிடு அப்படின்னா. நான் போய் காலை தொட்டு நான் சொன்னா நீ செய் அப்படின்னு. சரி perumal சொல்லிட்டா அதுக்கு மேல வேற என்ன, சரி அப்படின்னு இவன் முன்னாடி நகர்ந்தாலாம் அவ காலில் போட்டிருந்த ஒரு செருப்பு, அந்த செருப்பினுடைய சத்தம் கேட்டுதான் உடனே நில்லு அப்படின்னா. இவன் வேற ஒருத்தன் போங்கிறான் நில்லுங்கிறான் போங்கிறான்னு, என்னதான் கண்ணா உனக்கு வேணும் அப்படின்னா. இரு அந்த செருப்பை கழட்டு. கண்ணா செருப்பை எதுக்குடா கழட்ட சொல்றே அப்படின்னா. செருப்பை கழட்டு சொல்றேன் அப்படின்னா. செருப்பை வாங்கி, எந்த செருப்பு? ரத்தமும் சதையும் இருக்கக்கூடிய இடத்திலே நடந்து வந்த அந்த செருப்பு யாருடைய செருப்பு? திரௌபதியினுடைய அந்த செருப்பை வாங்கி தன்னுடைய கக்கத்துல வச்சுக்கிட்டானா கண்ணன். சொல்லிட்டு இப்ப போ அப்படின்னா. ஏண்டா கண்ணா இப்ப அந்த கண்ணா செருப்பை வாங்கி ரத்தமும் சதையுமா இருக்கிற செருப்பை தூக்கி உன் கக்கத்துல வச்சிருக்கேன், நீ போகும் பொழுது சத்தம் கேட்கும்.